I miss you. இது ஒரு காதல் கதை. எனக்கு நேற்று என்கேஜ்மெண்ட் ஆயிடுச்சு. இனிமே என்னை மறந்துடுறது தான் உனக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன். Please don't disturb me forever. Bye. இன்று காலையில் நண்பன் ஒருவன் மூலமாய் வந்த அவளது திருமண நிச்சய செய்தி கேட்டு அவளது அலைபேசிக்கு பலமுறை அழைத்ததில் அத்தனையும் துண்டித்துவிட்டு இந்த குறுஞ்செய்தியை மட்டும் எனக்கு அனுப்பினாள். அவள் என்னிடம் ஒரு வார்த்தை கூட பேசாதது இப்படி குறுஞ்செய்தியில் அனுப்பியது என்னை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. மனம் ரணமாகி போனது. கடந்த இரண்டு மாதங்களாக என்னிடம் பேசாது இருந்திருப்பாள் என நினைக்கிறேன். எப்படியும் ஒரு நாள் என்னோடு பேசுவாள் என பல நாள் காத்திருந்தேன், நம்பிக்கொண்டிருந்தேன். அவள் இன்று அனுப்பிய இந்த குறுஞ்செய்தி என் நம்பிக்கையை உடைத்தது மட்டுமல்லாமல் எங்கள் இடையே இருந்த காதலுக்கு முற்றுப்புள்ளி வைத்துவிட்டது. சென்னை தாம்பரம் ரயில் நிலையத்தில் ஒரு பரபரப்பான காலை நேரத்தில் அவளை முதல் முதலாக பார்த்தேன். டிக்கெட் எடுப்பதற்காக நீண்ட வரிசையில் கியூவில் முன்னாடி நின்றிருந்த என்னிடம் அவளுக்கும் சேர்த்து டிக்கெட் எடுக்குமாறு கோரிக்கை விடுத்தாள். அவள் வேறு எவரிடமாவது கேட்டிருந்தாலோ இல்லை நான் எடுத்துத்தர மறுத்திருந்தாலோ அன்றோடு எங்கள் சந்திப்பு முடிந்திருக்கும். ஆனால் இது இப்படித்தான் நடக்க வேண்டும் என்ற விதி போலும். அவளுக்காக நான் டிக்கெட் எடுத்தேன். அவள் பதிலுக்கு என்னை அறியாமலே என் இதயத்தில் ஊடுருவி காதல் டிக்கெட் எடுத்து விட்டாள். அதன் பின் நடந்ததெல்லாம் காலத்தின் கட்டாய கோலங்கள். தினசரி தாம்பரம் ரயில் நிலையத்தில் இருந்து தொடங்கிய பயண சந்திப்புகள், பரிமாறிக்கொண்ட குறுஞ்செய்திகள், தூக்கம் மறந்த அலைபேசியோடே பேசிய இரவுகள் மெதுமெதுவாய் என்னுள் அவள் மேல் அரும்பிய காதலை மேலும் வலுப்பெறச் செய்தது. அவளுக்காக நான் என்பதை புரிந்து கொண்ட கட்டத்தில் ஒரு நாள் ரயில் நிலைய நடைமேடையில் என் காதலை ஒரு பூங்கொத்து மூலம் அவளிடம் நேரடியாக தெரிவித்ததும் அவள் மறுப்பேதும் சொல்லாமல் ஏற்றுக்கொண்டு என்னை ஆச்சரியப்படுத்தினாள். அன்று ஆரம்பித்த எங்கள் காதல் பெரும்பாலும் ரயில் பெட்டிகளில் கூட்டங்களுக்கு நடுவிலேயே அரங்கேறியது. விடுமுறை நாட்களில் வண்டலூர் பூங்கா எங்கள் காதல் வளர்க்கும் ஸ்தலமாய் மாறிப்போனது. எங்கள் நெருக்கம் எவ்வளவு வேகமாய் வளர்ந்ததோ அதே அளவு அவள் மீதான என் பாசமும் அன்பும் வளர்ந்தது. எல்லாம் நன்றாய்த்தான் போனது. இந்த வருடத்தின் காதலர் தினம் வரும் வரை. அன்றைய தினத்தன்று நான், அவள், அவளின் நண்பிகள், அவர்களது காதலர்கள் என கூட்டாக ஓரிடத்தில் ஒருங்கிணைந்து சந்தித்தோம். இது வெறும் காதலர்களின் காதல் உணர்வுகளை பகிரும் சந்திப்பு என நினைத்தது தவறாகி போனது. அந்த சந்திப்பில்தான் எங்களுடைய முளைத்தது பிரச்சனை. அவளின் நண்பிகள், காதலர்கள் தகுதி, அந்தஸ்து எங்கள் இருவரின் காதலுக்கு நடுவே பிளவை உண்டாக்கும் என்று அப்போது நான் அறியவில்லை. ஆரம்பத்தில் என் பெயரை மட்டுமே தெரிந்து வைத்தவள் நாளடைவில் என் படிப்பு, உத்தியோகம், சம்பளம், குடும்ப நிலை என அனைத்தும் அறிந்து கொண்டாள். எதிர்காலத்தில் மனைவியாகப் போகிறவள் தானே, அதனால் தெரிந்து வைத்துக் கொள்வதில் என்ன தவறு என நான் எண்ணியதில் தவறில்லை. ஆனால் அதை வைத்து அவள் நண்பிகளின் காதலர்களின் படிப்பு, உத்தியோகம், சம்பளத்தோடு ஒப்பிட்டு செய்து பார்ப்பாள் என கனவிலும் நினைத்து பார்க்காதது என் தவறு. அன்றிலிருந்து அவளிடம் நிறைய மாற்றங்கள் தென்பட்டன. தினந்தோறும் என்னோடு அலைபேசியில் நெடுநேரம் பேசுவதை ஓரிரு நிமிடங்களாக குறைத்தாள்.
குறுஞ்செய்திகளை நிறுத்தினாள். எங்களுக்குள் எவ்வளவு தூரம் நெருக்கம் வேகமாய் வளர்ந்ததோ அதே வேகத்தில் அனைத்தும் பின்னோக்கி சென்றது. இருவரும் சிரித்து கொண்டு பேசியது குறைந்தது. சிறிது சிறிதாய் என் மேலுள்ள காதல் அவளுக்கு கசக்க ஆரம்பித்தது. வழக்கம் போல ஒரு விடுமுறை நாளன்று அவளை வெளியே அழைத்தபோது, இங்கே பாரு, என்னை கண்ட்ரோல் பண்ண நினைக்காத, எனக்கு எப்போ தோணுதோ அப்போ தான் உன்னோட வர முடியும், நீ சொன்ன உடனேலாம் என்னால் வர முடியாது, முகத்தில் அடித்தாற்போல் பேசினாள். எனக்குள்ளேயே உடைந்து என்னையே நான் சமாதானப்படுத்தி கொண்டேன். என்னோடு தனியாக வெளியே வருவதை தவிர்த்தாள். அப்படியே வந்தாலும் அவள் நண்பிகள் புடைசூழ வந்தாள். அவள் நண்பிகள் முன்னால் என்னை எள்ளி நகையாடினாள். ஆனால் அவள்தான் என் வாழ்க்கை துணை என்பதில் மட்டும் உறுதியாயிருந்தேன். அவளை மறுபடியும் மறுபடியும் பழைய நிலைக்கு கொண்டு செல்ல எவ்வளவோ முயன்றேன். தோல்வியே பெரும்பாலும் கண்டேன். என் பொருளாதார நிலைமையை அடிக்கடி குத்தி காட்டி பேசினாள். காரணமின்றி அப்பப்போது சண்டையிட்டாள். பிரிவின் காலங்கள் மெதுமெதுவாய் அதிகரித்தது. ஒவ்வொரு முறையும் நானே அவளை தேடிச் சென்று சமாதானம் செய்ய வேண்டியதாயிற்று. எப்படியும் என்னிடம்தானே வர வேண்டும் என்கிற அகந்தையில் கிட்டத்தட்ட என்னை அடிமை போல் நடத்தினாள். அனைத்தையும் பொறுத்து கொண்டு அவளின் காதலனாக தொடர்ந்தேன். திடீரென்று ஒரு நாள் என்னோடு பேசுவதை சுத்தமாக நிறுத்தினாள். ரயில் நேருக்கு நேர் பார்க்கும் போதெல்லாம் முகத்தை வேறெங்கோ பார்ப்பது போல் நடித்தாள். என் எதிரே வருவதை தவிர்த்தாள். தவியாய் தவித்த நான் வேறு வழியின்றி அவளை அலைபேசியில் தொடர்பு கொண்டபோது, எனக்கு வீட்டில் மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு இருக்காங்க என சொல்லி அதிர்ச்சி அளித்தாள். நான் வேணும்னா உங்கள் வீட்டில் வந்து பொண்ணு கேட்கட்டுமா என்று சொன்னதற்கு, நீ வந்து அங்கே என்ன செய்ய போகிற, கவர்மெண்டில் வேலை செய்கிற, கை நிறைய சம்பளம் வாங்குகிற பையனா பாருங்கன்னு வீட்டில் சொன்னதே நான் தான். உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு என் ஃப்ரெண்டு முன்னாடி என்னால் கூனி குறுக்கிலாம் நிற்க முடியாது, புரிஞ்சுக்கோ என்னை திருப்பி அடித்தாள். அப்போ உன் ஃப்ரெண்ட்ஸை கேட்டு தான் என்னை நீ லவ் பண்ணியா என நான் கொஞ்சம் சூடாக கேட்டதும் எவ்வித பதிலும் சொல்லாமல் சற்றென்று அலைபேசி இணைப்பை துண்டித்து விட்டாள். இதுதான் எங்களுக்கான கடைசி உரையாடல் என்பது அப்போது எனக்கு தெரியாது. என்னோடு அவள் பேசி இன்றோடு இரண்டு மாதங்கள் ஆகிறது. வழக்கம் போல் ஒரே ரயிலில்தான் பயணம் செய்தோம். இருவரும் எதுவும் பேசாமலே. நானும் என்றாவது ஒரு நாள் என்னிடம் திரும்ப வருவாள், பேசுவாள் என்ற நம்பிக்கையில் இருந்தேன். ஆனால் அதையெல்லாம் குழியில் போட்டு அடைத்ததற்கு அறிகுறியாய் அவள் அனுப்பிய குறுஞ்செய்தி இருந்தது. அன்றைய இரவு முழுவதும் நிம்மதியின்றி தவித்தேன். அவளை எப்படியெல்லாம் உருகி உருகி காதலித்திருப்பேன். அனைத்தையும் மறந்து போய் என்னை தூக்கி எறிந்து விட்டாளே என என் மனம் குமரியது. காதலின் வலி என்னை வாட்டி எடுத்தது. அவள் இழப்பை என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தற்கொலை செய்யும் விபரீத எண்ணங்கள், எனக்கு கிடைக்காதவள் எவனுக்கும் கிடைக்கக்கூடாது என்னும் விஷ எண்ணங்கள் என்னை சுற்றி சுற்றி மனதை அரித்தன. இந்த நிலை மாற மொத்தமாய் ஒரு முடிவு கட்ட நினைத்தேன். மறுநாள் காலை வழக்கம் போல பரபரப்பான தாம்பரம் ரயில் நிலையம் நடைமேடையில் ரயிலுக்காக நின்று கொண்டிருந்த அவள் எதிரில் வந்து நின்றேன். என்னை அங்கே எதிர்பாராததால் மிரட்சியுடன் பார்த்தாள். என் தோளில் இருந்த பையை சவகாசமாக திறந்து உள்ளிருந்த பூங்கொத்தை எடுத்து அவள் கையில் திணித்துவிட்டு, Congrats, my advance wishes for your happy married life. அவள் எதுவும் பேசாமல் தரையையே பார்த்து கொண்டிருந்தாள். போகிறதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லிடுறேன், இனிமேல் எந்த வகையிலையும் நான் உங்களுக்கு தொந்தரவாக இருக்க மாட்டேன். உண்மையாக ஒரு பொண்ணை காதலிச்சவங்க அந்த பொண்ணு கிடைக்கலன்னா நேசித்தவங்கள தொந்தரவு செய்ய மாட்டாங்க. இதை மட்டும் நல்லா புரிஞ்சுக்கோங்க. குட் பை சொல்லிவிட்டு அங்கிருந்து அகன்றேன். அன்று எந்த இடத்தில் அவளுக்கு பூங்கொத்து கொடுத்து என் காதலை சொன்னேனோ இன்று அதே இடத்தில் அவளுக்கு பூங்கொத்து கொடுத்து என் காதலை முடித்து வைத்தேன். மனம் ரொம்ப அமைதியாக இருந்தது, தெளிவாக இருந்தது. பெரிய பாரத்தை இறக்கிவிட்ட மாதிரி இருந்தது. வீட்டை அடைந்தவுடன் நேரம் போனதே தெரியாமல் நிம்மதியாக உறங்கி போய்விட்டிருந்தேன். நீண்ட நேரம் கழித்து விழித்து பார்த்தால் என் அலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்திருந்தது. அது I miss you என என் முன்னாள் காதலியிடமிருந்து.